திருவெம்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோடு மண்ணும் துதிக்காலும் ஓத உளவா உருத்தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரண்டன் கோயிற் பினாப்பிள்ளைக்கான் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆராயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பவாய். பாடல் விளக்கம். இறைவன் சிவபெருமான் அடிமுடி அறிய முடியாதவன், வானுக்கும் பூமிக்குமாய் உயர்ந்து நின்றவன். அவனது திருவடி கமலங்கள் கீழ் உலகம் ஏழுக்கும் கீழாய் சொல்லுக்கும் அளவு படாதவையாய் இருக்கும். மலர்களால் அழகு செய்யப்பட்ட அவனது திருமுடியும் மேலுள்ள உலகங்கள் அனைத்திற்கும் மேலானதாய் முடிவில்லாததாய் இருக்கிறது. உமையொரு பாகத்தில் கொண்ட இறைவன் ஒரே வகையானவன் அல்லன். அவன் எல்லாமும் ஆனதால் ஒருவனேயும் அல்லன். வேதங்களும் வானவரும் மானுடரும் துதித்த போதும் அவன் புகழ் வற்றாதது. அவனோ இணையற்ற உயிர்த்தோழன். அவனுக்கு அடியாரோ கணக்கற்றவர்கள். அத்தகைய குற்றமற்ற குலத்தவனான அருளனின் கோயிலை சார்ந்த பெண் பிள்ளைகளே, அவனது ஊர் எந்த ஊர், எதை அவனது பெயர் என்று கூறுவது, அவனுக்கு உறவினர் யார் யார் அயலார், அவனை என்னவென்று சொல்லி பாடுவது என்று சிவபெருமான் பெருமைகளை போற்றி கூறி தனது தோழியரை துயில் எழுப்புகின்றனர். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா. தொடர்ந்து நம்ம சேனலில் திருப்பாவை திருவெம்பாவை போட்டுக்கிட்டு இருக்கோம். அனைவரும் பாருங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.